சிவகாசி அருகே ஏற்பட்ட பட்டாசு ஆலை விபத்து தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் முழு பின்னணியையும் காணலாம். சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலையில் நேற்று ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் ஏழு அறைகள் தரைமட்டமாகின. சில அறைகள் சேதமடைந்தன. இந்த விபத்தில் ஆறு பெண்கள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் இடிபாடுகளில் சிக்கியிருந்த தொழிலாளியின் உடல் நீண்ட போராட்டத்துக்கு பின் மீட்கப்பட்டது. சிவகாசி அருகே திருத்தங்கல் ஸ்டாண்டர்ட் காலனியைச் சேர்ந்த சரவணன் செங்கமலப்பட்டி அருகே நாக்பூரில் உள்ள மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை உரிமம் பெற்று சுதர்சன் ஃபயர் ஒர்க்ஸ் என்ற பட்டாசு ஆலை நடத்தி வருகிறார். இந்த ஆலையில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட அறைகளில் எண்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த பட்டாசு ஆலையில் நேற்று மதியம் திடீர் வெடி விபத்து ஏற்பட்டது. அப்பகுதியை புகை மூட்டமாக மாறியதை அடுத்து தகவலறிந்து வந்த சிவகாசி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். உடல் கருகியும் சிதறியும் இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். சம்பவ இடத்தில் தங்களுடன் வேலை பார்த்தவர்கள் உடல் கருகி உயிரிழந்ததை கண்ட சக தொழிலாளர்கள் கண்ணீர் மல்க அவர்களின் உடலை மீட்ட காட்சிகள் பலரையும் கண்கலங்க செய்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பதினோரு பேர் சிவகாசி அரசு மருத்துவமனையிலும் மூன்று பேர் மேல் சிகிச்சைக்காக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெடிவிபத்து நடந்ததில் ஒரு அறையில் தொடர்ந்து புகை வந்து கொண்டே இருந்ததால் மீட்புப் பணியில் பின்னடைவு ஏற்பட்டது. அதனால் இரவு ஒன்பது மணி அளவில் இடிபாடுகளில் சிக்கியிருந்த தொழிலாளி அழகர்சாமி என்பவரின் உடல் சிதைந்த நிலையில் மீட்கப்பட்டது. அந்த கட்டிடத்தில் மேலும் இருவர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்பதால் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. வெடிவிபத்து தொடர்பாக சிவகாசி கிழக்கு காவல் நிலைய போலீசார் பட்டாசு ஆலையின் உரிமையாளர் சரவணன் உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து அதில் இருவரை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள பட்டாசு ஆலையின் உரிமையாளர் சரவணனை போலீசார் தேடி வருகின்றனர். அதேபோல் உயிரிழந்தவர்களின் உடல்கள் சிவகாசி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைகளுக்கு பிறகு அவரவர் உறவினர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டன. அப்போது பட்டாசு ஆலை நிர்வாகம் சார்பாக உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சத்திற்கான காசோலையும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்பட்டது. இதனிடையே இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என சிறிது நேரம் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார். இதுபோன்ற பட்டாசாலை வெடிவிபத்துகளை தடுக்க தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயிரிழந்த தொழிலாளர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பனிரெண்டு வரை.